ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Chennai சமையல். இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி காளான் மிளகு வறுவல் தாங்க பார்க்க போறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பாருங்க, இருநூறு கிராம் காளான் எடுத்திருக்கேன். இதை நம்ம நல்லா வாஷ் பண்ணிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். கேஸ் ஆன் பண்ணி பேன் வச்சாச்சு. பேன் சூடான உடனே ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. நான் மீடியமான சைஸ்ல மூணு வெங்காயம் நல்லா சின்னதா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை போட்டுக்கலாம். இந்த வீடியோ புதுசா பாக்குறவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வெங்காயம் நல்லா கொஞ்சம் டார்க் ப்ரௌனிஷா வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நம்ம மிளகு வறுவலுக்கு மிளகு பொடி பண்ணிக்கலாம். அதுக்கு ரெண்டு ஸ்பூன் மிளகு போட்டிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். இதை நல்லா பொடி பண்ணிக்கலாம். மிளகு சோம்பையும் பொடி பண்ணியாச்சு. ஓரமா வச்சிடலாம். பாருங்க, வெங்காயம் கொஞ்சம் நல்லா ப்ரௌன் ஆயிருக்கு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் நல்லா வதக்கிக்கலாம். காளான்ல நிறைய சத்துக்கள் இருக்குங்க. பொட்டாசியம், சோடியம், ஜிங்க், காப்பர், மினரல்கள், ஆன்டி ஆக்சிடென்ட், இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இருக்குங்க. காளான் நம்ம ரெகுலரா எடுத்துட்டு வந்தா இதய நோயாளிகளுக்கு ரொம்ப நல்லதுங்க. வளரும் குழந்தைகளுக்கு காளான் நம்ம ரெகுலரா கொடுத்து வந்தா ரொம்ப நல்லதுங்க. வெங்காயத்தை நல்லா ப்ரௌனா கொஞ்சம் வதக்கிக்கலாம். பாருங்க, ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்ப நான் இதுல கொஞ்சம் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்க, நான் ரெண்டு சின்ன சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை போட்டுக்கிறேன். தக்காளி கொஞ்சம் நல்லா குழைய வதக்கிக்கலாம். ஒரு பொடி கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதெல்லாம் மசாலா ஆட் பண்ணலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மசாலாவோட பச்சை வாசனை போற அளவுக்கு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுடலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கு அப்புறம் நம்ம காளானை போட்டுக்கலாம். பாருங்க, மசாலாவோட ஸ்மெல் எல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம காளானை போட்டுக்கலாம்.
காளான் ரொம்ப சீக்கிரமா வந்துருங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் ஆனாவே போதும். பாருங்க, காளான்ல இருந்து கொஞ்சம் நல்லா தண்ணி விட்டுடுச்சு. தண்ணி கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகட்டும். வெந்து மேல எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், தண்ணி வடிட்டோம். பாருங்க, காளான் நம்ம போட்டதை விட ஒரு சைஸ் சின்னதாவே ஆயிடுச்சு. நல்லா வதங்கிடுச்சு, காளானும் வெந்துருச்சு. நம்ம அரைச்சி வச்ச பெப்பர் பொடி போட்டுக்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு இன்னும் நல்லா காரமா வேணும்னா, பெப்பர் ஸ்மெல்லாம் பிடிக்கும்னா இன்னும் கொஞ்சம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த மஷ்ரூம் கிரேவியை நம்ம இட்லி, தோசை, சப்பாத்திக்கெல்லாம் சாப்பிட்டா சூப்பரா இருக்குங்க. ரைஸ் வேணும்னா இன்னும் நம்ம ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணியா வச்சு நம்ம ரைஸுக்கும் போட்டு சாப்பிட்டுக்கலாம். ரைஸுக்கும் நல்லா தாங்க இருக்கும். பாருங்க, காளான் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி தூவி கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதாங்க, மஷ்ரூம் மிளகு வறுவல் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.